கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வெளிநாட்டு பயணி ஒருவரின் செயற்பாட்டினால் அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். விமான நிலைய கட்டுப்பாடுகளையும் மீறி பெருந்தொகை இறைச்சி வகையினை கொண்டுவர முயற்சி செய்த சீன பிரஜைக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எனினும் அதிகாரிகள் தமது கடமையினை செய்த போது குறித்த சீன பிரஜை கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளதுடன் அங்கிருந்த அதிகாரிகளை உடன் பதவியிலிருந்து நீக்கப் போவதாக தெரிவித்துள்ளார். சீனாவின் ஆளுகைக்குட்பட்ட இலங்கை என்ற தொனிப்பொருளில் அவர் எச்சரித்ததாக அதிகாரிகள் அதிர்ச்சி வெளியிட்டுள்ளனர். எனினும் நிலைமையினை கட்டுப்படுத்த விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு அழைக்கப்பட்டனர். ஆனாலும் தன்னை கட்டுப்படுத்த முடியாது என்றும் சர்ச்சைக்குரிய இறைச்சி வகையினை கொண்டு செல்ல அனுமதிக்குமாறும் சீன பிரஜை சூளுரைத்துள்ளார். கெதே பசிபிக் விமானமான சி எக்ஸ் அறுநூற்று பதினொன்றில் இலங்கை வந்த இந்த சீன பிரஜையான லியூ சாங்ரோங் என்பவரின் பயணப்பொதியிலிருந்து நாற்பத்து ஆறு கிலோ பன்றி இறைச்சியினை சுங்க அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். சீன அதிகாரியின் எச்சரிக்கையால் அங்கு ஏற்பட்ட பரபரப்பு நிலைமைக்கு மத்தியில் அவர் கொண்டு வந்த இறைச்சி பறிமுதல் செய்யப்பட்டது. சட்டவிரோதமான முறையில் இறைச்சியினை கொண்டு வந்த சீன நபர் சுங்க அதிகாரிகளால் சுங்க காவலில் ஒப்படைக்கப்பட்ட பின்னர் விடுவிக்கப்பட்டுள்ளார். ஊழல் நிறைந்த சிங்கள ஆட்சியாளர்களால் இலங்கை என்ற அழகான தீவு இந்தியா மற்றும் சீனாவுக்கு கூறு போட்டு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இன்று கட்டுநாயக்க விமான நிலையத்துக்குள் அட்டகாசம் செய்த சீன பிரஜை நாளை இலங்கையின் பல்வேறு பகுதிகளிலும் இவ்வாறான உரிமையினை கொண்டாடும் அபாய நிலைமை ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.